நான் சாப்பிட சோறு இல்ல, உட்கார எனக்கு நிழல் இல்ல. நீங்க வந்து பாருங்க என் வீட்டை, அப்ப உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை நான் கேக்குறேன், என்ன 10 லட்சம் கட்டுன்னு சொன்னா நான் எங்க போய் கட்டுவேன்?
Nam Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வந்திருப்பவர் 60 ஆண்டுகள் கடந்தும் மீளாத வலிகளின் தொடர்ச்சியின் சாட்சியமே. 60 ஆண்டுகளுக்கு முன்பு இராணுவ புரட்சியால் வெளியேற்றப்பட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்து இன்னும் அடிப்படை தேவைகள் கூட நிறைவேறாமல் பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்ட ஒருவராக இன்று நம் நேர்காணலில் இணைந்திருப்பவர் ராணி வில்சன் அம்மா அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
தனிப்பட்ட வாழ்வில் எவ்வளவு பின்தங்கிய நிலையில் இருந்தாலும் சமூக பொறுப்பில் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. சமூக அநீதிகளுக்கான போராட்டங்கள், முக்கியமா சொல்லணும்னா மது ஒழிப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு, பெண்களுக்கு எதிரான வன்முறை, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு அவங்க குரல் கொடுத்துட்டும் அதுக்கான போராட்டங்கள்ல தன்னை ஈடுபடுத்தியும் கொண்டுட்டு இருக்காங்க. 40 ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணி, இறைப்பணியும் செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு அம்மா எதற்காக வந்துட்டு இருக்காங்க, அவங்களோட கோரிக்கை என்னன்றதை நம்ம விரிவா பார்க்கலாம். வாழ்க்கை பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சது, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. அங்கிருந்து ஏன் இங்க புலம் பெயர்ந்து வந்தீங்க, அதற்கான காரணத்தையும் சொல்லுங்கம்மா.
நீங்க என்ன வந்து இவ்வளவு தூரம் என்னுடைய இன்றைக்கு உள்ள நிலைமைய நீங்க சொன்னீங்க, பாராட்டினீங்க. ஆனா என்னுடைய பயணம் வந்து ரொம்ப நீண்டது, சாதாரணமானதல்ல. நான் சாமானியன்தான். ஆனா என்னுடைய வாழ்க்கை பயணம் வந்து ஒரு நாளோ நேரமோ நாட்களோ மாதங்களோ வருடங்கள் சொன்னா கூட போராது. இந்த குறுகிய நேரத்துக்குள்ள நான் என்னெல்லாம் என்னுடைய பயணத்தை பற்றி சொல்ல முடியும், கொஞ்சம் விரிவா நான் சொல்லலாமா?
கண்டிப்பா.
அதாவது 1964 இருந்து இந்த 2025 வரை என்னுடைய பயணம் இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. நாங்கள் வந்து புலம்பெயர்ந்தோம். எங்க இருந்தோம்னா அன்றைக்கு burma ன்னு சொல்லுவாங்க, இன்றைக்கு மியான்மர். அங்க நாங்க ரொம்ப வளத்தோட வாழ்ந்தோம். அந்த வளம்னு சொல்லும் பொழுது என்ன அதுக்கு அர்த்தம்னு சொன்னா, நாளைக்கு என்ன செய்வோம், நாளைக்கு என்ன சமைப்போம், நாளைக்கு இதுக்கு வருமானம் இது பொருளாதாரம் இருக்கா, அந்த சிந்தனைன்றது என்னுடைய காதுலயோ யாரும் சொல்லியோ அது எல்லோருமே கேட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு வளம். எல்லோருமே ரொம்ப அடிமட்டத்துல இருந்தோம் அப்படின்றோம் கிடையாது, அவர்களும் நலமோடு தான் வளமோடு இருந்தார்கள். அங்கே நாங்கள் வெறும் தமிழர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்கள். அங்கே வடநாடு, அது குஜராத், மார்வாடிகள், அது ஆந்திரா, கேரளா, இந்த மக்கள் சைனாவில் இருந்து வந்த மக்கள், அங்க உள்ள பர்மிய மக்கள் எல்லோருமே ஒருவருக்கொருவர் ரொம்ப உறவோடு நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அங்கே இருக்கும் பொழுது எனக்கு திண்ணை பள்ளிக்கூட படிப்பு, நாங்கள் படித்த காலம் அப்பெல்லாம் நிறைய பள்ளிகள் கிடையாது. அதற்கு பிறகுதான் சிறிது சிறிதாக பள்ளிகள். எங்க பள்ளியில ஒரு 50 பிள்ளைகள் எங்கள் வாத்தியார் வந்து கொடுத்த தமிழ் பற்று எனக்கு. அடுத்து என்னுடைய தந்தை நேதாஜி படையில இருந்தாரு, சேவை செய்தாரு. என்னுடைய தாய் வந்து என்னன்னா, யாராவது உதவின்னு கேட்டா விளக்கு வச்சாச்சு வெள்ளிக்கிழமை, அந்த சிந்தனை அவங்களுக்கு கிடையாது. எந்த உதவி யாரு வந்து கேட்டாலும் உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு சமூக அக்கறை பொது நோக்கம் கொண்ட பெற்றோருக்கு நான் பிறந்ததுனால எனக்கும் ஏதோ கொஞ்சம் ஒரு சிறு துளி அந்த ஆர்வம் எனக்கு அப்போத்துல இருந்து, அந்த சிறு வயதில் இருந்தே. நான் விளையாட்டு பிள்ளையாகத்தான் நான் இருந்தேன். ஆனால் ஏதாவது இந்த நல்லது செய்யணும், தமிழ் பற்றி இது எனக்குள்ள ஊறிக்கொண்டே இருந்தது. அப்படி இருக்கிறது ராணுவ புரட்சி வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா, எல்லாமே அரசு உடைமை. நீ பெரிய ஒரு ஆலைக்கு முதலாளியா இருக்கலாம், தொழிற்சாலைக்கு இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ஜவுளி கடை வச்சிருக்கலாம், நகை கடை வச்சு யாராக இருந்தாலும், இல்ல ஒரு சின்ன பெட்டி கடை, ஒரு வெத்தலை பாக்கு கடை இன்னைக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் அரசு அத்தனையும் எடுத்துக்கொள்ளும்.
ம்.
நீ அதுல கூலியால வேலை செய்யணும், உனக்கு சம்பளம் கொடுக்கும். அப்ப கொஞ்சம் நினைச்சு பார்க்க முடியுமா? யாராவது ஒரு 1000 பேரை வச்சு 500 பேர் வச்சு வேலை செஞ்சவன் அதுல வேலைக்காரனா இருந்தேன்னா உனக்கு. அப்போ எல்லா இந்தியர்களும் ஒட்டுமொத்தமா, தமிழர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியர்களும் இந்திய தூதரகத்தை அணுகி போராட ஆரம்பிச்சுட்டாங்க. இது நடந்த உடனே எங்களுக்கு அப்ப 1964 ஏப்ரல்ல தான் எங்களுக்கு திருமணம். 15 வயது, 16க்குள்ள இடையில 15 தான், என்ன 16 தொடங்கி இருக்கு. எனக்கு விளையாட்டு பிள்ளையாக தான் இருந்தேன். எனக்கு படிக்க வைக்க ஆசை எங்க அம்மா எனக்கு. ஆனா திருமணம் முடிஞ்சிடுச்சு. இந்த சிக்கல் சூழல் எதுன்னு தெரியல, ஏன் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா என் கணவரும் அதே சமூக அக்கறை, இந்த அதாவது பெரியார், கலைஞர், அண்ணா இவர்கள் பால் ஈர்ப்பு அதிகம். எங்க வீட்டுல ஒரு சிறு நூலகமே இருக்கும். அங்க நிறைய இந்த மாதிரி பொது உடைமை சித்தாந்த நூட்கள், இந்த மார்க்சிஸ்ட் லெனினுடையது, stalin உடையது புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆன உடனே போராடின உடனே நேரு என்ன பண்ணாருன்னா, ரெண்டு அரசும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ரொம்ப காலம் நடத்தினாங்க. இந்த 6 மாத இடைவெளியில பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இங்க மக்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க. தினம் காலையில எங்க வீட்டுக்கார் போயிடுவாரு, காலையில போய் அங்க உட்கார்ந்தாங்கன்னா இரவு தான் வருவாங்க. அப்படி எல்லா மக்களும் போராடாருன்னா அந்த போராட்டத்துல பேச்சுவார்த்தையில அவங்க ஒத்து வரல. அப்ப நேரு என்ன பண்ணாருன்னு சொன்னா, என் மக்களை நல்ல பாருங்க அந்த வார்த்தை, என் மக்களை, வடநாட்டுக்காரன் இவன் கேரளாக்காரன் சொல்லல, தமிழ், என் மக்களை நான் அழைத்துக் கொள்கிறேன்னு கையெழுத்திட்டுட்டார். ஒப்பந்தம் தயாராயிடுச்சு கப்பல் அனுப்புறதுக்கு. ஆனா எங்களுடைய துரதிருஷ்டமா என்னன்னு தெரியல, அவர் திடீர்னு என்று மாரடைப்பு வந்து இறந்து போனார். அதன் பிறகு கொஞ்சம் தொய்வா இருந்தது. திரும்ப சாஸ்திரி வந்தார். அவர் வந்த பிறகுதான் எங்களுக்கு 4 கப்பல் அனுப்புனார். முதல் கப்பலில் நான், என்னுடைய குடும்பம், என் கணவர், என் மாமியார், அவருடைய கூட பிறந்தவர்கள் 5 பேர், அவர்களுக்கு 2 மனைவிகள் இல்லை, பிள்ளைகள் இருந்தார்கள். இவர்கள் மொத்தமும் இவரு தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. ஏன்னா இவரு அவங்க அப்பா வந்து 13 வயசுல இறந்துட்டாரு, என் கணவருடைய அப்பா. அப்போதுல இருந்து இவரு கொஞ்சம் கொஞ்சமா மாலை வகுப்பு படிச்சுக்கிட்டு, ரொம்ப பெரிய படிப்பு படிக்கல, படிச்சுக்கிட்டு தங்க நகை கடையில வேலை செஞ்சுக்கிட்டு வருமானமும் ஈட்டணும், தாய் விதவை, தாயை பார்க்கணும், இந்த 4 அண்ணன் தம்பி அவங்க பிள்ளைகளை பார்க்கணும், இந்த பொறுப்பெல்லாம் இவரு தான் எடுத்துக்கிட்டாரு எல்லாமே. இப்ப இவரு எல்லா இப்போ என்னென்ன செய்யணும், இந்திய தூதரகத்துக்கு போறது, நமக்கு உண்டான அந்த என்னென்ன ஆவணங்கள் தேவை எல்லாத்துக்கும் அந்த கப்பல், முதல் கப்பல் நாங்கள் வந்தோம். முகமது முசாஃபிர் இஸ்லாமியான்னு முதல் 3 அனுப்புனாங்க. அப்புறமா ஒரு கப்பல் வந்து இந்த முதல் முகமது கப்பல் தான் நாங்க வந்து இங்க இறங்கணும். இங்க இறங்குன உடனே என்ன ஆகி போச்சுனாக்கா, எங்களை கும்மிடிப்பூண்டி கேம்ப்ல கொண்டு போய் வச்சாங்க. அந்த கேம்ப்ல வந்து உடனே அரசு எங்களுக்கு எல்லாம் இங்க வந்து துறைமுகத்துல இறங்குன உடனேயே அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. சில அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, எங்களுக்கு அருமையான சாப்பாடு போட்டாங்க. அந்த சாப்பாடை பார்த்த உடனே நான், ஏன்னா இங்க தமிழகத்து சாப்பாடு இல்லையா, அங்க வேற, அங்க இருந்தாலும் அங்கேயும் நம்ம உணவு தான் நம்ம அங்க சாப்பிட்டோம். எல்லாரும் ரொம்ப மகிழ்ந்தோம். அவ்வளவு வடை பாயாசத்தோட இப்படிதான் இருக்கும் போல இருக்கு நம்ம. ஏன்னா எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, எங்க ஊரு போல வராது, நான் சமைச்சேன்னா 10 ஊருக்கு அந்த வாசனை போகும். அப்படியே தலைகீழ ஆயிடுச்சு இங்க எங்களுக்கு. நாங்க எங்களை வந்து கும்மிடிப்பூண்டி முகாம்ல கொண்டு போய் வச்சோம். அங்க வந்து இராணுவத்துடைய இது முகாம் அது அங்க.
கட்டுப்பாட்டுல
அதுல எங்களுக்கு ஒரு சிறிய சிறிய அறைகள் இப்படி தடுத்து தடுத்து எங்களுக்கு கொடுத்தது. அப்போ வேலைக்கு எல்லாம் அரசு துறையில இருந்தும் தனியார் துறையில இருந்தும் வேலைக்கு வந்து எடுத்தாங்க. எங்களுக்கு வந்து வாரத்துக்கு கொஞ்சம் அப்பெல்லாம் வந்து ரொம்ப குறைவு, சொன்னா நம்ப மாட்டீங்க, 2 பைசா இருந்தா ஒரு முழம் பூ வாங்கி வச்சுக்கலாம், 10 பைசா இருந்தா ஒரு சட்டி நிறைய மீன் வாங்கி குழம்பு வச்சிடலாம். அரிசி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 20 பைசா 30 பைசா, கொஞ்சம் நல்ல தரமானதுன்னா 40, அதை விட இன்னும் தரனா ஒரு 60, அவ்வளவுதான். அந்த மாதிரி குறைந்த இது அந்த மாதிரி வாழ்க்கை தராங்க. ஆனா இந்த அரிசியில என்ன ஆயிப்போச்சுன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியாது, அப்படியே எடுத்து போட்டு அந்த முகாம்ல இருக்கும் பொழுது சொல்றேன், சமைச்சிட்டு வாயில வைக்க முடியல, கல்லு மண்ணு.
அதை அப்புறம் அரிக்கணும். எங்களுக்கு தெரியாது அதை அரிக்கிறது எப்படின்னு தெரியாது. இங்க வந்துதான் அதெல்லாம் கத்துக்கிட்டோம். அதற்கு பிறகு அதை செஞ்சாதான் எங்களுக்கு அதுக்கப்புறம் அதை சோறு வாயில வைக்க முடியும். அப்ப இவரு அரசு துறையெல்லாம் விட்டுட்டு வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணாரு, இவரு பின்னி கம்பெனி பிஎன்சி மில்ல தேர்ந்தெடுத்தாரு. ஏன்னா அன்னைக்கு அது ஒவ்வொரு புகழ் பெற்றதா இருந்தது. 30,000 வேலை செய்தோம். எல்லாரும் சொல்லியிருக்காங்க இந்த கம்பெனி கிடைக்காது, அவரும் நல்ல இதுன்னுட்டு. 90 ரூபா சம்பளம், நம்ப மாட்டீங்க, 90 ரூபா சம்பளம். வேலைக்கு போயிட்டாரு. வேலைக்கு போன உடனே வேலை கிடைச்சிச்சுன்னா நாங்க முகாமை காலி பண்ணிடணும். ஆனா எங்க கூட பிறந்த அவரு எங்க கணவருடைய அண்ணனுங்க அவங்களுக்கெல்லாம் எதுவும் இன்னும் கிடைக்கல. அதனால எங்க மாமியார் இந்த பேரு அவங்க இருக்காங்க. நாங்க 2 பேர் மட்டுக்கு அந்த பிஎன்சி மில்லுக்கு எதிர்த்த மாதிரி மங்களபுரம்ன்ற இடத்துல நாங்க வந்து வாடகைக்கு குடி வந்தோம். என் வயிற்றுல நான் கப்பல்ல ஏறும்போதே கருவாயிடுச்சு எனக்கு. ஏப்ரல் கல்யாணம், அக்டோபர் மாதம் அதே 64 நாங்க கப்பல் ஏறினோம். அப்பவே எனக்கு ஒரே வாந்தி மயக்கம். அந்த கப்பல்ல அப்படியே படுத்து ஒண்ணுமே உணவே உண்ண தண்ணி குடிச்சா கூட வாந்தி வரும் எனக்கு. அவ்வளவு சிரமத்தோட இங்க வந்தேன். அந்த வாடகைக்கு அங்க வந்து இருந்தா அந்த பிஎன்சி மில்ல இந்த மாதிரி burma ல இருந்து வந்தவங்க வேலைக்கு சேர்ந்தாங்க இல்லையா, எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளால வாடகை கொடுக்க முடியல, அரிசி பருப்பு வாங்கி சமைச்சு சாப்பிட முடியல, குறைஞ்ச சம்பளம், என்ன பண்ணலாம்னா இந்த ஏரிய அவங்க பார்த்துருக்குறாங்க. யாரு போனா யாரு பார்த்தாலாம் தெரியாது. இப்ப இவங்க கூடி ரகசியமா திட்டம் போட்டு என்ன பண்ணாங்கன்னா, நம்மளால வாடகை கொடுக்க முடியல, இந்த மாதிரி அங்க ஒரு பெரிய இடம் இருக்கு அப்படின்னு, அதுலயும் பிரதான சாலையில பக்கத்துல அவ்வளோ பெரிய இடம் இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம வந்து போனா நமக்கு ஏதாவது தொல்லைகள் வரும்னு அவங்களுக்கு தோணுச்சோ இல்ல அதை கேள்விப்பட்டாங்களா எனக்கு தெரியாது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, அதை தாண்டி இடுப்பளவு தண்ணி இறங்கி அந்த பக்கம் போகணும். அது தீவு, சுத்தி தண்ணி, எப்படியும் தண்ணியை தாண்டி தான் அந்த மேல வரணும், பெரிய தீவு அது. இவங்க அது என்ன பண்ணாங்க, கூடி பேசி, இதெல்லாம் எனக்கு தெரியாது. என் கணவர் வந்து அப்புறம் என்கிட்ட சொன்னாரு, நம்மளால வாடகை கொடுத்துட்டு இருக்க முடியாது, நம்ம இந்த மாதிரி அங்க போயிடலான்னு. அப்ப போன உடனே அது களிமண் பூமி, மழை வந்ததுன்னா முழங்கால் அளவுக்கு கீழே உள்ள போயிடும் காலு, அதை காலை மேலேயே எடுக்க முடியாது, எவ்வளவு சிரமம் இருக்கும். தண்ணி கிடையாது, மின்சாரம் கிடையாது. கடைக்கு போகணும்னா இந்த அப்ப கூட கடை அவங்க பிரதான சாலைக்கு வந்தா கூட கடைகளே கிடையாது. ஏதாவது ஒரு தேநீர் கடை இருக்கும், அவ்வளவுதான். வேற மற்றதுக்கெல்லாம் வியாசர்பாடி மார்க்கெட்டுன்னு ஒண்ணு இருந்தது, அங்கதான் வரணும். அரிசி வாங்கணும்னா, பருப்பு வாங்கணும், மீன் வாங்கணும், எது வாங்கினாலும் வியாசர்பாடி மார்க்கெட்டுன்னு ஒண்ணு இருந்தது. அங்க வந்துதான் வாங்கிட்டு திரும்பி இடுப்பளவு தண்ணியில இறங்கி இங்க வரணும். அன்றாட இது நடக்கும். இப்ப எவ்வளவு சிரமம். தண்ணி எங்களுக்கு நாங்க பெரம்பூர் தொடர்வண்டி நிலையத்துக்கிட்ட போவோம்.
இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், அங்க போவோம். போய் துணியை எடுத்துட்டு போய் துவைச்சிட்டு குளிச்சுட்டு தண்ணி ஒரு அதை தூக்கிட்டு வர எனக்கு தெரியாது. அந்த இளம் வயதுல தூக்கிட்டு வந்தோம். எவ்வளவு சிரமப்பட்டிருப்போம்னு பாருங்க. நாங்க பட்ட கஷ்டம்லாம் இன்னும் அதுல நடந்ததெல்லாம் நிறைய. நாங்க போய் வீடு கட்டிட்டோம்னு சொன்னோம்னா இங்க உள்ளூர் வாசிகள், இங்க இருந்தவங்க, நம்ம தமிழ்நாட்டுல இந்த வியாசர்பாடி சுத்தி இருந்தவங்க, நாங்க காலங்காலமா இங்க இருக்கிறோம், நீங்க இன்னைக்கு வந்து வீடு போட்டுட்டீங்களான்னுட்டு எங்களை தாக்குறதுக்கு வந்துட்டாங்க. தாக்கத்துக்கு வந்துட்ட உடனே இவங்களை எதிர்த்து நின்று போராடி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய வீடுகள் கேள்விப்பட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு சாஸ்திரி நகரம் உருவாயிடுச்சு. ஆனா அந்த தண்ணியில இறங்கிதான் ஏறணும், அந்த மாதிரிதான் இருந்தது. அப்போ ஒரு வெள்ளம் ஒண்ணு வந்தது. வரும் பொழுது இந்த வியாசர்பாடி ஆலயம் வந்து ஓலை குடிசையில இருந்துச்சு அன்னைக்கு கட்டடங்கள்லாம். ஆனா இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா நிறைய எல்லாமே கட்டிடங்களா தான் இருக்கு இன்னைக்கு. அன்னைக்கு ஓலை குடிசையில தான் வியாசர்பாடி ஆறுதல் மாதா ஆலயம். அப்ப நாங்க சிறுபான்மையினர் இருக்கேன்னா அந்த ஆலயத்துக்கு போவோம், நாங்க வருவோம். அப்போ அங்க வெளிநாட்டு அருள் பணியாளர் இருந்தார். அவர் இந்த வெள்ளத்துல வந்து அப்பதான் என்ன பண்ணாங்கன்னாக்கா, கட்டைகளை, சவுக்கு கட்டைகளை கொண்டுகிட்டு வந்து போட்டு, மூங்கில் கட்டைகளை கொண்டுகிட்டு வந்து போட்டு பாதை அமைச்சு பனை மரத்தை வெட்டி நடந்து அந்த பக்கம் போறதுக்கு இந்த பக்கம் போறதுக்கு ஒரு சின்ன பாலம், இந்த பக்கம் போனா அந்த பக்கம் வரவங்க நிக்கணும், அப்படி ஒரு பாதை அமைச்சு கொடுத்து அதுல எங்களெல்லாம் கொண்டுகிட்டு போய் ஆலயத்துல வச்சார். அங்க எங்களுக்கு உணவு, இந்த வெள்ளம் எல்லாம் வடிகிற வரைக்கும் இந்த மாதிரி. இதுக்கு இடையிடையில இவங்க பொறாமையில என்ன பண்ணுவாங்கன்னா தீ வச்சிருவாங்க. திடீர்னு ஒரு வாரம் ஒரு 10 நாள் நிம்மதியா இருப்போம். அங்க எரியுதுன்னுவாங்க, இங்க எரியுதுன்னு. எங்க வீட்டுலதான் தெரியுமே, இவரு எல்லாம் பொது உடைமையாச்சே. இங்க வந்த உடனே அந்த பெரியார் கலைஞெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா அந்த பிஎன்சி மில்ல போனதுனால 3 மாசம் வேலை இருக்கும், 6 மாசம் வேலை நிறுத்தம், 6 மாசம் வேலை இருக்கும், 1 வருஷம் வேலை நிறுத்தம். அம்மா நான் என்னைக்கு இவர் அங்க உள்ள போனாரோ அதுல இருந்து இவரு வெளியில வர்ற வரைக்கும் இதேதான் கண்ணீர் கதைகள் தான். வட்டிக்கு வாங்கி செலவு பண்ண வருமானம் வந்தா என்ன வரும் தெரியுமா? வெறும் காகிதம் வரும். Due to company. Due to கம்பெனினா அந்த பிஎன்சி மில்லுக்கே நாங்க மேற்கொண்டு கொடுக்குற அளவுக்கு இருக்கும், அந்த மாதிரி வரும் எங்களுக்கு. ஏன்னா அந்த வர்றதெல்லாம் அந்த வட்டிக்காரவங்க. ஏன்னா இது நான் சொன்ன ஏற்கனவே பராமரிப்பு செலவு, தாய அவங்க அண்ணா அவங்களுக்கெல்லாம் சரியா எதுவுமே அமையல. இப்ப அவ்வளவையும் இவர் தான்னா வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி இன்னைக்கும் அந்த கடன் தொல்லை எனக்கு இருக்கின்றது. அதை விட்டு நான் மீள முடியல. அவ இந்த நெருப்பு எரியும் போது ஓடிடுவார் போய் எல்லாத்தையும் பண்ண. நான் இந்த வயிற்றுல கருவு வச்சிருந்தேன், நான் சாப்பிட்டேன்னா எனக்கு என்ன வேணும், நான் அப்படியே வாசல்ல உட்கார்ந்துருப்பேன், அப்படியே பாவமா உட்கார்ந்துருப்பேன். இவர் எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமா வருவார். அவங்களுக்கு வேண்டிய உதவி எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சுட்டு. அது ஒரு தடவை இல்லை, பல தடவை அந்த மாதிரி திடீர்னு இங்கே எரியணும், அங்க எரியணும், அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. இவ்வளவு கொடுமைகளெல்லாம் நாங்க அனுபவிச்சோம். அப்போ அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் தான் சாஸ்திரி நகர்னு ஒண்ணு உருவாச்சு.